நாளடைவில் கீரைகளும் இல்லாது போகவே தண்ணீரை மட்டும் அருந்தி படையல் தொண்டினை தம்பதியர் தொடர்ந்தனர். ஒரு நாள் செந்நெல் அரிசி, செங்கீரை, மாவடு ஆகியவற்றை தலையில் வைத்துக் கொண்டு நீள்நெறி நாதர் கோவிலை நோக்கிச் செல்லத் தொடங்கினார் தாயனார். அவருடைய மனைவியார் மண்பானையில் பஞ்சகவ்யத்தை எடுத்துக்கொண்டு தாயனாரை பின்தொடர்ந்தார். உணவின்றி மெலிந்த தேகம் கொண்டிருந்த தாயனார் பசி மயக்கத்தால் நிலப்பிளவில் கால் தட்டி கீழே விழப்போனார். தாயனாரின் மனைவியார் அவரை தம்முடைய கையால் தாங்கி பிடித்தார். எனினும் இறைவனின் படையல் பொருட்கள் நிலத்தில் சிந்தின. அதனை கண்டதும் திகைத்த தாயனார், இனி கோவிலுக்குச் சென்று என்ன செய்வது என்று எண்ணினார். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தவராக, இறைவன் இல்லாத இடம் ஏது? எங்கும் அவன் நீக்கமற நிறைந்து இருக்கிறான். அவன் திருவுள்ளம் கொண்ட இவ்விடத்தில் பொருட்களை படையலாக ஏற்றுக்கொள்ளலாம். அப்படி இறைவன் ஏற்றுக்கொள்ளுவதற்கு நான் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நான் விரும்புவதற்காக இறைவன் இவற்றை படையலாக ஏற்றுக்கொள்வனா? இனி நான் உயிர் வாழ்வதில் அர்த்தமில்லை என்று எண்ணி இடுப்பில் சொருகியிருந்த கதிர் அரிவாளால் தன்னுடைய கழுத்தை அறுக்கத் தொடங்கினார். அப்போது பிளவுபட்ட நிலத்திலிருந்து வெந்நீரும் ருத்திராட்சமும் அணிந்த இறைவனாரின் திருக்கை வெளிப்பட்டு தாயனாரின் கையை தடுத்தது. மாவடுவினை கடிப்பதால் உண்டாகும் ஓசையும் பிளவிலிருந்து கேட்டது. இறைவனின் திருக்கரம் பட்டதால் தாயனாரின் பிணிகள் முழுவதும் நீக்கியது. நடந்தவைகளைக் கண்ட தாயனாரும் அவர் தம் மனைவியாரும் இறைவனின் கருணையை எண்ணி வியந்தனர். அப்போது இடப வாகனத்தில் உமையம்மையுடன் காட்சியளித்த சிவனார், உன்னுடைய அன்பினைக் கண்டு வியந்தோம், நீ உன்னுடைய மனைவியுடன் சிவலோகத்தை அடைவாயாகி என்று அருளினார். இறைவன் இவ்விடத்தில் அமுது செய்யும் பேற்றினை நான் பெறவில்லையே என்றெண்ணி அரிவாளால் தன்னுடைய கழுத்தை அறுக்க முயன்றதால் தாயனார் அரிவாள் தாய நாயனார். நாளடைவில் அதுவே அரிவாட்டாய நாயனார் என்றானது. அரிவாட்டாய நாயனார் குரு பூஜை தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. தவறாது கடைபிடித்து வந்த சிவபாட்டிற்குரிய பொருட்களை தவறவிட்டதால் தன் உயிரை மாய்த்துக் கொள்ள துணிந்த அரிவாட்டாய நாயனாரை சுந்தரர் திருத்தொண்ட தொகையில் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் என்று வியக்கிறார்.